இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுவாக நமக்கு பல சந்தேகங்கள் உண்டு. கடவுள் இருக்கிறாரா, கடவுள் இல்லையா, வாழ்வு எங்கே முடியப் போகிறது, வாழ்வு தொடரப்போகிறதா என்பது போன்ற பல கேள்விகள் நம்மிடம் எழுவதுண்டு. இந்த கேள்விகளுக்கான விடைகள் பல நேரங்களிலே நம்மிடம் இருப்பதில்லை. ஆனால் ஒரே ஒரு விடை, அதுவும் நாம் விரும்புகின்ற ஒரு விடை இன்றைய நற்செய்தி வாயிலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கின்றார். ஏனென்றால் இயேசுதான் கடவுளுடைய திருமகன், மீட்பர் என்பதற்கு முதலாவது ஒரு அடையாளம் எதுவென்றால் திருமுழுக்கு யோவான் இயேசுவை பற்றி அறிவிப்பது. என்ன சொல்லுகின்றார்? மக்கள் அவரை மெஸ்ஸியா என்று எண்ணுகிறார்கள். அவர் சொல்லுகின்றார், எனக்கு அடுத்து ஒருவர் வருவார், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க நான் தகுதியற்றவன். இயேசுவை பற்றிய ஒரு அறிவிப்பை அவர் கொடுக்கின்றார். இந்த அறிவிப்பிற்கு பிறகு நாம் பார்க்கக்கூடியது தந்தையாகிய இறைவனுடைய குரல். இயேசு திருமுழுக்கு பெற்று நீரை விட்டு எழுகின்ற பொழுது அங்கே ஒலிக்கின்ற ஒரு குரல், இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகின்றேன். இப்படிப்பட்ட ஒரு குரல் விண்ணிலிருந்து வருகிறது. இது ஒரு இடம். இரண்டாவதாக சீடர்களும் மூன்று சீடரும் இயேசுவுமாக மலை மேல் ஏறிச் செல்லுகின்றார்கள். அங்கே இயேசு உருமாற்றம் பெறுகின்றார். அப்பொழுது தந்தையுடைய குரல் கேட்கிறது, அவர் சொல்லுவதை செய்யுங்கள் என்ற வார்த்தை சீடர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆக தந்தையும் மகனும் ஒன்றே என்ற ஒரு உண்மையை இந்த வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. அதுபோன்று அங்கிருந்த பரிசேயர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? இவர்தான் உண்மையிலே கடவுளின் மகன் என்பதற்கு சாட்சியங்கள் தேவை என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இயேசு என்ன சொல்லுகின்றார்? அதுபோன்ற சாட்சியங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படாது. ஆனால் ஒன்று உண்மை, என்னுடைய செயல்களை வைத்து நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். என்னுடைய செயல்கள் உங்களுக்கு எது உண்மை என்று காட்டும் என்று. ஏனென்றால் இயேசுடைய செயல் எதுவாக இருந்தது? இந்த சமூகத்திலே புறம் தள்ளப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, ஓரம் கட்டப்பட்ட மக்களுக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியதாக இருந்தது. நோயிற்று நொடிந்து போயிருந்த மக்களுக்கு, நோயிற்று இருந்தார்கள் என்பது உடல் ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாகவும் நொடிந்து போயிருந்தார்கள் என்ற அந்த மக்களுக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார், குணப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார், மனதுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார், உடன் இருக்கின்றார். ஒதுக்கப்பட்ட சமாரிய பெண்ணிடம் சென்று பேசுகின்றார். பேசி அவளும் இயேசுவை புரிந்து கொள்ளுகின்றார். இயேசுவும் அந்த பெண்ணை புரிந்து கொண்டு அதற்கு தேவையானவற்றை செய்கின்றார். பாவி என்று ஒதுக்கப்பட்ட பெண்கள், ஆண்கள், இவர்கள் சமுதாயத்தை பொறுத்தவரை பாவி என்று எண்ணப்படக்கூடியவர்களை ஆண்டவர் எளிதாக மன்னிக்கின்றார். மன்னித்து இனிமேல் அந்த தவறை செய்யாமல் திருந்தி வாழ முற்படு என்று அவர்களுக்கு வாழ்வு கொடுக்கின்றார். ஆக எந்த இடத்திலும் யாரும் நிராகரிக்கப்படுவதை நாம் பார்க்க முடியாது. அதுபோன்று சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது அத்தனை சாட்டையடிகளையும் கசையடிகளையும் பெற்றுக்கொண்ட பிறகும் தந்தையே இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லுகின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது அவர் யாரையும் குறிப்பிட்டு காயப்படுத்தவில்லை.
யாரையும் துன்புறுத்தவில்லை. அப்படி என்றால் அவர் நமக்கு செயல் வழியில் சொல்லிக் கொடுப்பது என்ன? செயல்கள் வழியாக நமக்கு சொல்லிக் கொடுப்பது, நாம் பிறரை நேசிக்க வேண்டும், பிறரை அன்பு செய்ய வேண்டும், பிறரை காயப்படுத்தக்கூடாது என்பதுதான் இயேசு நமக்கு தன்னுடைய செயலின் வாயிலாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு விடயம். அன்புக்குரியவர்களை, சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லலாம், அல்லது இயேசு எனக்கு பிடிக்கும் என்று சொல்லலாம், இயேசுவை கடவுள் என்று சொல்லலாம். அது எனது ஒரு சிறிய நம்பிக்கை. ஆனால் அவர் வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை, ஏனென்றால் அவர் என்ன சொல்லுகின்றார், நான் கற்றுக் கொடுத்ததை வாழ்ந்து அதை பிறருக்கு எடுத்துச் செல்லுங்கள். அந்த வாழ்க்கையை நான் வாழ முற்படுகின்றேனா? ஏனென்றால் சுயநலம் நமக்கு மேலோங்கி இருக்கிறது. நான் சொல்லுவதுதான் சரி என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். இதுபோன்று எத்தனையோ நிலைகளிலே நாம் தவறிக்கொண்டிருக்கின்றோம் இயேசுவை பின்பற்றுவதற்கு. இதோ இந்த நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இயேசுடைய பாதையை, அவருடைய பாதச்சுவடுகளை நாம் பின்பற்றுவோம். அவர் வைத்திருக்கின்ற அந்த பாதச்சுவட்டில் நம்முடைய பாதத்தை வைத்து, இயேசுவே நீரே எனக்கு வழியாகவும் ஒளியாகவும் இருக்கின்றீர் என்று அவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுத்தவர்களாக என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா. பல நேரங்களிலே நாங்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கின்றோம். காரணம், எங்களால் முழுமையாக ஒன்றை நம்ப முடியவில்லை. அந்த நம்பிக்கை இழப்பிலிருந்து எங்களை விடுவித்து நாங்கள் என்றும் உம்மீது நம்பிக்கை கொண்டு ஆழ்ந்த விசுவாசத்தோடு நாங்கள் வாழக்கூடியவர்களாக வாழ வேண்டிய ஆற்றலையும் அருளையும் அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.